ஆத்தூர் அருகே தம்மம்பட்டி பேரூராட்சியில் தன்னிச்சையாக செயல்படும் பேரூராட்சியின் திமுக தலைவர் மற்றும் பேரூராட்சி நிர்வாகத்தில் தலையிடும் தலைவரின் கணவருடைய அராஜக போக்கை கண்டித்தும் திமுக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த 9 உறுப்பினர்கள் தங்களது வாயில் கருப்புதுணி கட்டிக்கொண்டு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வாழப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் ஒழிப்பு பேரணி மற்றும் கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கலைஞர் புகழ் தலைமை வகித்தார். சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் கோபுரத்தில் உள்ள மணி பல ஆண்டுகளாக ஒழிக்காமல் இருந்ததைத் தொடர்ந்து சேலம் மாவட்ட இந்து முன்னணி அமைப்பின் தொடர் கோரிக்கையை ஏற்று இன்று உச்சிக்கால பூஜை முதல் மணி ஒழிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்து முன்னணி மாவட்ட தலைவர் சந்தோஷ் குமார் கலந்து கொண்டு மணி ஒலிப்பதை துவக்கி வைத்து பார்வையிட்டார். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட அலுவலகம் அஸ்தம்பட்டி பகுதியில் இன்று திறக்கப்பட்டது. இந்த அலுவலகத்தை வடக்கு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அமீர், தெற்கு தொகுதி சட்டமன்ற பொறுப்பாளர் யுவராஜ் ஆகியோர் திறந்து வைத்தனர். பெரியார் பல்கலைக்கழகத்தின் கல்லூரிகளுக்கு இடையேயான கைப்பந்து போட்டி சேலம் ஸ்ரீசக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரி மாணவிகள் தொடர்ந்து 16வது ஆண்டாக கோப்பையை வென்றனர். சேலம் காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
நம்முடைய சகோதரர் செட்டியார் அவர்களுடைய தலைமையிலே அவங்களுடைய மாபெரும் கூட்டத்தை அமைச்சு இந்த பணியை அதுல சில சீரமைப்புகளை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இதில் கிழக்கு மாவட்ட தலைவர் அர்த்தனாரி தலைமை தாங்கினார்.
இந்த கிராம கமிட்டி வலிமை செய்வதற்குரிய நோக்கம் என்ன?
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருந்து சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மணிவிழுந்தான் பேருந்து நிறுத்தம் அருகே இணைப்புச் சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்காத நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து அப்பகுதி கிராம மக்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சேலம் அரிசிபாளையத்தைச் சேர்ந்தவர் வெள்ளி தொழிலாளி பால்ராஜ். இவரது மனைவி ரேகா. இவர்களுக்கு ஒரு மகளும் உள்ளார். இவர் தனியார் வங்கியில் கடன் வாங்கி வீடு கட்டியதாக தெரிகிறது. இந்நிலையில் வெள்ளித் தொழில் நலிவடைந்து வங்கிக் கடனை முறையாக திரும்ப செலுத்தவில்லை என்பதால் வங்கியிலிருந்து தொடர்ந்து பணம் கட்ட கூறியதாக தெரிகிறது. இதனால் மனமுடைந்த பால்ராஜ் குடும்பத்துடன் இன்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சேலத்தில் அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை விவகாரத்தில் கைதான அறக்கட்டளையின் நிர்வாகிகளின் 6 வங்கிக் கணக்குகளை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் முடக்கி வைத்துள்ளனர். அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தில் 77 பேரும் பொருளாதார குற்றப்பிரிவில் 50 பேரும் என மொத்தம் 137 பேர் புகார் அளித்துள்ளனர். தேவனகவுண்டர் ஊராட்சியில் புடூர் கிழக்கு வளவு பகுதியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 11 லட்சம் மதிப்பீட்டில் புதிய ரேஷன் கடை கட்டப்பட்டு சென்ற ஆண்டு ஜூன் மாதம் திறக்கப்பட்டது.
ஆனால் இதுவரை கடை பயன்பாட்டிற்கு வராமல் பூட்டியே உள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். உடனடியாக ரேஷன் கடையை திறக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டத்தில் ஜனவரி 29-ஆம் தேதி புதன்கிழமை மின்தடை பகுதிகள். வேம்படிதாளம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக வேலக்கவுண்டம்பாளையம் அம்மன் கோவில், பாட்டப்பன் கோவில், சுப்பிரமணியர் கோவில், காடையாம்பட்டி, நடுவனேரி, மெய்யனூர், இளங்கனசாலை, பெருமாகவுண்டம்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், வீரபாண்டி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக ஆட்டையாம்பட்டி, பெத்தாம்பட்டி, ராஜ்பாளையம், கூலிப்பட்டி, ராக்கிப்பட்டி, பாப்பாரப்பட்டி, வீரபாண்டி, பாலம்பட்டி, பைரோஜி, அரியானூர், சீரகாபாடி, மின்னக்கல் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், சிங்கிபுரம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணி காரணமாக சிங்கிபுரம் மேற்கு ராஜ்பாளையம், வண்ணாத்தி குட்டை, கரடிப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது. சேலம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு சென்றடைந்த நலத்திட்டங்கள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆட்சியர் பிருந்தாதேவி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட அரசுத்துறை அதிகாரிகள் பங்கேற்று இதுவரை நடந்த பணிகள் பற்றிய புள்ளி விவரங்களை எடுத்துரைத்தனர். சேலத்தில் பாட்டாளி மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பேசுகையில், தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுகின்றனர், ஆனால் அவர்களின் இட ஒதுக்கீடு நோக்கம் நிறைவேறவில்லை. வரலாற்றில் வன்னியர்களுக்கு அதிக துரோகம் செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் மேட்டூர் அணை உபரி நீரை வசிஷ்ட நதியுடன் இணைத்து ஏரி குளங்களை நிரப்ப வேண்டும் என தெரிவித்தார்.